தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் 15.07.2021 வியாழக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் 31ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6 மணி. இன்றைய நல்ல நேரம் காலையில் இல்லை, பிற்பகலில் மட்டுமே. பிற்பகல் 12:15 முதல் 1:15 வரை. கௌரி நல்ல நேரம் மாலையில் மட்டுமே நல்ல நேரம் அமைந்துள்ளது. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. திதி இன்று காலை 6:04 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:12 வரை பூரம், பின்பு உத்திரம். சந்திராஷ்டமம் அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் புதன், கடகத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், kanni யில் சந்திரன், viruchikam த்தில் கேது, மகரத்தில் சனி, kumbam த்தில் குரு. இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் இரண்டாம் இடத்தில் சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மூன்றாம் இடத்தில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை இன்று அமைந்துள்ளது. இன்றைய தினம் உங்களுக்கு பணவரவுகள் போதுமானதாக அமையும். உங்கள் குடும்பத்தில் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒரு அமைதியான, ஒரு ஒற்றுமையான, மகிழ்ச்சியான சூழ்நிலை இன்று நிலவும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்களை புரிந்து நடந்து கொள்ளும் நாளாக இன்று அமைகிறது. உங்களுக்கு ஏற்பட்டிருந்த கடன் சுமைகள், தொல்லைகள் என்று குறைத்துக் கொள்வீர்கள். அதற்கான வழிமுறைகள் இன்று பிறக்கும். இன்றைய தினம் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற மிகவும் உறுதியுடன், மன உறுதியுடன் காணப்படுவீர்கள். அதை செய்து முடிப்பீர்கள். வெற்றிகரமான நாளாக அமையும். உங்களது உடல்நிலை சம்பந்தமான பயங்கள், ஒரு விதமான மனக்கவலைகள் என்று உங்களுக்கு அகன்று மன தெளிவும் மன சந்தோஷமும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. ஒரு நல்ல புரிதல் உங்கள் உடல்நிலையில் இன்று ஏற்படும். நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள், சாதகமான முடிவுகள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது தொழிலில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்புகள் மிக அதிகமாக பக்கபலமாக இருக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது திறமைகளை வெளிப்படுத்த ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நீங்கள் மிகப்பெரிய ஒரு புகழை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 6.
நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day.